வணக்கம், welcome to Tamil astrology. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து நம்ம விருச்சிக ராசிக்கு ஜனவரி மாத பலன்கள் உங்களுக்கு 2025ஆம் ஆண்டுல முதல் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாமா? விருச்சிக ராசி என்பர்களே, நீங்க வந்து கடைசி ஒரு 2.5 வருஷமா வந்து இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் 4ஆம் இடத்துல கோச்சாரத்தில் இருக்கிறதுனால எது பண்ணாலுமே ஏதோ ஒரு தடையாவே இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லாம இந்த 2024ஆம் ஆண்டு வந்து ரொம்ப ஒரு சுமாரான ஒரு ஆண்டா தான் இருந்திருக்கும். அப்போ 2025ஆம் ஆண்டுல ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்க. முதல் அடி ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? முதல் அடினா முதல் காலடி, முதல் வந்து கால் எடுத்து வைக்கிறீங்க, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? நீங்க வந்து எடுத்து நீ இதை வந்து இப்படி சொல்ற முதல் அடினா இப்போ 2025லயே அடி விழுகுது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்க வேண்டாம். சோ அதெல்லாம் சொல்ல வரேன். அப்ப ஜனவரி மாதத்துக்கான பலன்களுக்குள்ள போயிடலாமா? இப்போ விருச்சிக ராசிக்கு வந்து இப்போ கரண்ட்ல ஜனவரி மாதத்துல உங்களுக்கு வந்து குருவோட பார்வை இருக்குது, ரொம்ப பிளஸ் பாயிண்ட் ஒண்ணு ஜனவரி மாதத்துல. இன்னொரு முக்கியமான விஷயம், 4ஆம் இடத்துல ஒன்னா சனி பகவான் இருக்கிறாரு, அர்த்தாஷ்டம சனியா ஒன்னா இருக்கிறாரு. ஆனா ஒரு விதிவிலக்கு இருக்கு. என்னன்னா வந்து அவரோட வந்து சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்கிறாரு. இது வந்து ஒரு யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடத்துல சனியும் உங்களுக்கு சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாங்க. இதனால உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா வந்து ஜனவரி மாதத்துல வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து இதெல்லாமே வந்து உங்களுக்கு உருவாக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஏதோ ஒரு விஷயம் வாங்கணும் அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து இதெல்லாமே அமையக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னா ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த மாதத்துல நீங்க ஒரு முயற்சி எடுங்க, உங்களுக்கு அது வந்து கைகூடி வரும் அப்படின்னு சொல்லிடலாம். இது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள். அதே மாதிரி 4ஆம் இடத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறாங்க. 10ஆம் இடம் அப்படின்னா என்ன, வேலை தொழில வந்து அது ஒரு வேலை தொழில எப்படி இருக்கும்னா பதவி உயர்வு, நல்ல வேலையில ஒரு மாற்றம், உங்களுக்கு தொழில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஃபாரின் டிராவல் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா காரணம் வந்து 12ஆம் அதிபதி யாரு, சுக்கிரன். அவர் வந்து உங்களோட 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஏதோ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும், வெளிநாடு யோகம் எல்லாம் வரும் கண்டிப்பா. உங்களோட சுய ஜாதகத்துல நடக்கிற தசாபுத்தி வந்து கரண்ட்ல ஒரு சூப்பரான ஒரு அமைப்பா இருந்துச்சுன்னா அந்த யோகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஃபாரின் டிராவல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. அப்ப தொழிலாகட்டும் வேலையாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுது அப்படின்னே சொல்லிடலாம். இதுல ஒரு முக்கியமான விஷயம், 11ஆம் அதிபதியான புதன் பகவான் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வர ஜனவரி 4ஆம் தேதி. அதனால லாபஸ்தானமான லாபாதிபதி அப்படிங்கிற வந்து உங்களுக்கு ஒரு புதன் பகவான் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல வர்றதுனால இதுவும் சூப்பரான ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். இப்ப தொழில நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுக்கு வருமானம், உங்களுக்கு லாபம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ப்ரொஃபஷனல் லைஃப் சூப்பரா இருக்கு. குருவோட பார்வை இருக்கிறதுனால நீங்க வந்து ப்ரொஃபஷனல் லைஃப் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. வேலை, தொழில், வருமானம் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். முதல் 15 நாள் வந்து சூரியன் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருப்பாரு. அப்புறம் தை மாதம் வந்து அதுக்கடுத்த ஒரு கடைசி 15 நாள் வந்து உங்களுக்கு வந்து சூரியன் வந்து உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். அதனால எடுக்கிற முயற்சியில கண்டிப்பா வெற்றி அடைஞ்சிருவீங்க அப்படின்னே சொல்லிடலாம். அப்ப வேலை, தொழில், வருமானம் சூப்பரா இருக்கு.
அடுத்து குடும்பம், திருமணம், இந்த உறவுகள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால இந்த ஏதோ கல்யாணத்துக்கான பேச்சுவார்த்தை, திருமணத்துக்கான பேச்சுவார்த்தை, இந்த குடும்பத்தில் நல்ல ஒரு சுபகாரியங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா ஏற்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஏதோ ஒரு கடன் எனக்கு இருந்துகிட்டே இருக்கு, அதை அடைக்கணும் அப்படின்னா தாராளமா இந்த டைம் அடைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு வண்டி வாகனம் மாத்துறது அப்படின்னா இந்த டைம் ஃப்ரேம்ல பண்ணிக்கலாம். வேற ஏதாச்சும் வந்து வண்டி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த டைம் ஃப்ரேம் பண்ணிக்கலாம். வேற பக்கம் வீடு மாத்தணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். அதே வீடு, மனை, வண்டி வாகனம், சொத்து இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னாலுமே அதுவும் அற்புதமா இருக்குது. இது எல்லாமே விருச்சிக ராசி பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது இல்லைன்னா உங்களோட ஒய்ஃப் இது எல்லாமே வந்து அவங்க இனிஷியேட்டிவ் எடுப்பாங்க. விருச்சிக ராசி என்பவர்களோட உங்களோட மனைவி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பரா வந்து இனிஷியேட்டிவ் எடுப்பாங்க, நல்லா இருக்கு. அதே மாதிரி திருமணத்துக்கு உகந்த காலகட்டம் அப்படின்னா ஜனவரி மாதம் அப்படின்னே சொல்லிடலாம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா குருவோட பலம் இருக்கிறதுனால, குரு உங்க ராசியே பார்க்கறதுனால உங்களுக்கு கண்டிப்பா திருமணம் ஏற்படும் அப்படின்னே சொல்லிடலாம். முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து அதுக்கான வரன் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டா இரண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு சூரியன் முதல் 15 நாள் இருப்பாரு. அதுக்கடுத்து 15 நாள் வந்து சூரியன் வந்து மூணாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ உங்களுக்கு வந்து சூரியன் புதன் நல்ல வலுவா இருக்கிறாங்க. 2, 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சியில வெற்றி. ஏதோ ஃபாரின் டிராவல் பண்ணணும், நான் ஃபாரின் ஸ்டடீஸ் போகணும் அப்படின்னா இதுக்கும் சூப்பரான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லிடலாம். ஏதோ ஒரு எஜுகேஷன் லோன் வாங்கணும், எனக்கு வந்து அப்ரூவ் ஆகும்னா தாராளமா அப்ரூவ் ஆகும். ஏன்னா ஃபாரின் போகணும் அப்படின்னா ஏதோ ஒரு லோன் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள வரலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு சூப்பரா இருக்குது அப்படின்னே சொல்லிட்டு அப்போ லோன் எடுக்கிறதாகட்டும், உங்களுக்கு கல்வியில ஒரு நல்ல ஒரு படிப்பு, கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஃபாரின் டிராவல் பண்ணணும், ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல எழுதுறீங்கன்னா நீங்க முயற்சி மட்டும் எடுங்க, உங்களுக்கு பலன்கள் உங்க கையிலேயே வந்து அடையும் அப்படிங்கிறத உண்மை. இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து பெண்களுக்கு எப்படி இருக்கும்னா இந்த ஜனவரி மாதம் பொறுத்த வரைக்கும் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கும். உங்களுக்கு உங்க மேலதான் எல்லா ஒரு சுமையை வந்து ஒழுகும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது நீங்க தான் எல்லாத்தையுமே நடத்தி கொண்டு போற மாதிரி ஒரு அமைப்பு ஜனவரி மாதத்துல இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உங்க தலையில தான் வந்து விடியும். ஸோ உங்களுக்கு கூடுதலா வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு தான், உங்க மேலதான் எல்லாருமே வந்து ஒரு ப்ரெஷரை திணிப்பாங்க, நீ தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. நீங்க தான் எல்லா விஷயத்தையும் ஆளுமை கரெக்டா பண்ணி அதை வந்து எடுத்துட்டு போற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதனால நீங்க தான் எல்லா விஷயத்தையும் பண்ற மாதிரி இருக்கு. அதை நீங்க கரெக்டா பண்ணி முடிச்சிருவீங்க. உங்க பேர்ல தான் சொத்து, வீடு, மனை, இந்த வண்டி வாகனம் இதெல்லாம் உங்க பேர்ல தான் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த மாதிரி இதை ஜுவல்லரிஸ் எடுக்கிறது இது எல்லாத்துக்கும் சாதகமான ஒரு காலகட்டம் வந்து ஜனவரி மாதம் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக்சுவலா கடைசி 2.5 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஒரு மாடரேட்டான ஃபேஸ்ல தான் இருந்திருப்பீங்க, அந்த மாதிரி தான் இருந்திருப்பீங்க. இந்த 2025 வந்து பெண்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்குது. நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றி அடையும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க தேவையான பொருட்கள் வாங்குவீங்க, உங்களுக்கு ஒரு ஆசைகள் இருக்கும், அந்த ஆசைகள்ல நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் வந்து ஜனவரி மாதம். அதே மாதிரி 2025 ரொம்ப சாதகமா இருக்குது. ஜனவரி மாதமும் சாதகமா இருக்குது, 2025 சாதகமா இருக்குது. ஏன்னா முதல் மாதமும் உங்களுக்கு ரொம்ப ரிஃப்ளெக்ஷன் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்து ஹெல்த், இங்கதான் கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருக்க வேண்டும். ஏன்னா 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அதே மாதிரி வார கடைசி வாரம், மாதத்துல கடைசி வாரம் வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து 8ஆம் இடத்துக்கு பின்னோக்கி வக்ரகதியில பயிற்சி ஆகிறாரு. இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, 5ஆம் இடத்துல ராகு, கடைசி வாரத்துல வந்து செவ்வாய் பகவான் வந்து 8ஆம் இடத்துல. இதனால ஹெல்த்ல வந்து எப்படின்னா டிராவல் பண்றது கொஞ்சம் நைட் டைம்ல கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வண்டி வெஹிக்கல் டிரைவிங்ல அதே மாதிரி டிராவல் பண்றது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, நைட் டைம் டிராவல் பண்றது. அதே மாதிரி rash driving, over speed, over fast இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் கேஜெட்ஸ் கிட்ட கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. எலக்ட்ரிக்கல் பொருட்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் கூடுதலாக கவனமோடு இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்து வந்து இந்த ஃபயர் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இதுல எல்லாம் கொஞ்சம் இந்த நெருப்பு சார்ந்த விஷயத்துல ஏதோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலாக கவனமோடு இருக்கணும் அப்படிங்கறத சொல்றேன். நீங்க வந்து இதை நெகட்டிவா எடுத்துக்க வேண்டாம். ஓ அப்போ எனக்கு வந்து ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆயிருமோ, அப்போ வந்து இங்க ஏதாவது நெருப்பு பிடிச்சிருமோ, தீ பிடிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து யோசிப்பீங்க. அப்படி நான் சொல்ல வரல. எப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக கவனமோடு இருந்துக்கணும். ஏன்னா செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால. அதே மாதிரி கடைசி வாரம் ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் எந்த ஒரு பெரிய முயற்சி எடுக்க வேண்டாம். ஏன்னா உங்களோட மனமும் உங்களோட உடலும் வந்து கரெக்டா வந்து வேலை செய்யாது. அது வந்து இது முயற்சி எடுக்கலாமா இல்ல வேண்டாமா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல போய் மாட்டிக்குவீங்க விருச்சிகராசி என்பர்களே. அதனால கொஞ்சம் கடைசி வாரம் மட்டும் கூடுதலா ஹெல்த்ல கொஞ்சம் ப்ராப்பரா கேர் எடுத்துக்கிட்டு அதிகமா ரேஷ் டிரைவிங் வேண்டாம். இந்த நெருப்பு இந்த மாதிரி எலக்ட்ரானிக் விஷயத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. கண்ட்ரோல்டா கரெக்டா ஆப்ரேட் பண்ணுங்க. அதை வந்து கரெக்டா ஆப்ரேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் ஒரு கூடுதலா விழிப்புணர்வோடு இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ், 60 வயசுக்கு மேல இருக்கிற நபர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இந்த கடைசி 2.5 வருஷம் வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா ஏதோ ஒரு தடை வந்து கொடுத்துட்டே இருப்பாரு. ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல ஏதோ ஒரு தடை, இல்ல ஹெல்த் இஷ்யூஸ்ல நிறைய பேர்த்துக்கு வந்து அதுலயும் ஏதோ ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே இருந்திருக்கும். அப்ப இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அது வந்து இவ்வளவு நாளா தடையாவே இருந்துக்குது அப்படின்னா இந்த டைம் அந்த முயற்சி எடுங்க, அதுக்கான ப்ராசஸ்ல இறங்குங்க. ஒரு முயற்சி பிளான் பண்ணிட்டே இருக்க வேண்டாம், அதுக்கான ப்ராசஸ் அதுக்கு அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிங்க. அதை வந்து செயல்படுத்துறதுக்கு இந்த ஜனவரி மாதத்தை எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கு. ஏன்னா அப்கமிங் டைம் ஃப்ரேம் இனி வர அடுத்த காலகட்டம் எல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏதாச்சும் உடல்நிலையில ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதுவும் சால்வ் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு மனசுல ஏதோ ஒரு ஒரு மாதிரி புரியாத டிப்ரெஷன், மனக்கவலைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஃபியூச்சரை நோக்கி இல்ல உங்களோட குழந்தை குட்டிகளை நோக்கி ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் அந்த பயமெல்லாம் படவே தேவையில்லை. உங்களோட லைஃப் சூப்பரா இருக்க போது நீங்க வந்து குட் ஃபேஸ்க்குள்ள என்டர் ஆக போறீங்க அப்படிங்கறத இது உணர்த்துது. இதனால வந்து ஹெல்த் ஆகட்டும், உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமா இருந்தாலுமே எல்லாமே வந்து படிப்படியா சரியாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த ஜனவரி மாதம் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து வர காலகட்டம் எல்லாமே ரொம்ப சாதகமா இருக்கிறதுனால விருச்சிக ராசி வந்து ஒரு சேஃபர் சைடுக்குள்ள என்டர் ஆக போறீங்க. அதை தான் வந்து ஜனவரி மாதம் உணர்த்துது. அதாவது face is the index of the mind அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறது ஜனவரிலேயே ஓரளவுக்கு இந்த தடைகள்லாம் தாண்டி நீங்க சாதிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த ஒரு பொன்னான வாய்ப்பை நீங்க யூஸ் பண்ணி வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சுக்கோங்க அப்படிங்கறத நான் சொல்றேன். ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் பாக்குறீங்க, சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்மளோட வீடியோஸ் வந்து நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க.
அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸ் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.